தமிழக வெற்றி கழகம் தெளிவான அறிக்கையை சொல்லியிருக்கிறது. உடனே annamalai சொல்கிறாரு, நடிகையின் இடுப்பை பிடிப்பீர்கள். ஏன் உங்கள் கட்சியில் சரத்குமார் பிடிச்சார் என்ன? நமிதா பிடிச்சாங்களே, இடுப்பு கீழே எல்லாம் பிடிச்சாங்களே, அது என்ன? எந்த களத்துக்கு வரல?
எந்த களத்துக்கு வந்திருக்கிறாரு?
tasmac விஷயங்களில் அண்மையில் சேலம் மாவட்டத்தில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பெண்களை நடத்துகிறாங்க. பரந்தூர் விமான நிலையத்துக்கு தலைவர் விஜயே போனார். பற அப்படியே பறந்தீங்களே, வேங்கவேலுக்கு போகிறோன்னு சொன்னோன்னா அப்படியே வெக்கி தலை குனிஞ்சு அப்படியே. ஒரு சினிமாவை சினிமாவை பார்க்க தெரியாத தற்குறி annamalai. இயக்குனர் என்ன சொல்லுகிறாரோ அதை தான் நடிகர் செய்ய முடியும். இந்த புத்தியோட annamalaiக்கு இல்லைன்னா அப்புறம் என்ன நீங்கள் அரசியல்? ஒரு மாதத்துக்கு ஒரு கடையில் ஒரு கோடி ரூபா நைட்டி வியாபாரத்துக்கு பணம் வரணும். நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது. ரகசிய உத்தரவுன்னு ஒன்று இருக்கே, அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரியாதா? ரிஃப்ளெக்ட் சேனலில் ரிஃப்ளெக்ட் சேனலில் அந்த கோயம்பேட்டில் நடந்த அட்டுழியத்தை அழகாக தோல் உரிச்சிங்கல்ல, பார்த்தேன்.
இல்லையே.
அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. வேணா கேமரா எடுத்துகிட்டு வாங்க, என் பின்னாடி வாங்க. இரவு பத்து பத்து மணி ஒரு நிமிடத்தில் மறுநாள் காலை பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது வரை நடக்கிற வியாபாரத்தை நம்ம வீடியோ எடுப்போம்.
Layalayam School of Music, Mridangam, Ghatam, Kanjira Music. For more details contact nine eight four zero nine seven one double two eight.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அவருக்கும் தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கும் இடையில ஒரு மோதல் போக்கு. ஏற்கனவே வந்து ஒரு இடி ரைடு வந்து tasmac தலைமையகத்தில் நடக்குது, நம்மளே கூட பேசியிருக்கோம். இப்போ இந்த ரைடுக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் அளவில் ஒரு ஊழல் நடந்திருக்குது, ஒரு முறைகேடுகள் நடந்திருக்கு. இதை கண்டித்து தமிழக பாஜக ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியே வருகிறது. இது அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம், இது வந்து ஒரு திமுக பாஜக செய்கிற ஒரு நாடகம்னு போடுறாங்க. இப்போ அதுக்கு அந்த பாஜக தலைவர் ரியாக்ட் பண்ணுறாரு. உடனடியாக இப்படி ஒரு வார்த்தை மோதல்கள்லாம் வரதை பார்க்க முடியுது. தமிழக வெற்றி கழகத்துக்கும் பாஜகவுக்கும் இடையில என்ன என்ன பிரச்சனை?
அண்மையில் மரியாதைக்குரிய எனது அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு பேட்டியிலே பேசியிருப்பார். திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் பாரதிய ஜனதாவிற்கும் ஒரு ரகசிய உடன்பாடு போய் கொண்டிருக்கிறது, அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாடு அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்கிற ஒரு சொல்லாடலை அவர் வெளியிட்டிருக்கிறார். நானும் வரவேற்கிறேன், நானும் அதையே பதிவு செய்கிறேன். ஆயிரம் கோடி ஊழல்னு நீ என்ன சொல்கிற, உனக்கு எப்படி தெரியும்? ஆனால் இந்த மண்ணை பாதுகாக்கக்கூடிய வகையில் சமூக ஆர்வலர்கள் பேசுகிறார்கள், மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொள்ளையடித்திருக்கிறார்கள். நான் என்ன கேட்குறேன்னா, கொள்ளையடிப்பதற்காகத்தான் நலத்திட்ட உதவிகளையே நீங்கள் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வருகிறீர்கள் என்கிற குற்றச்சாட்டை பதிவு செய்கிறேன். இப்போ annamalai வந்து மற்ற மாநிலங்களில் நீங்கள் ஆளுகிற மாநிலங்களில் சாராயம் ஓடுதில்ல, tasmac இயங்குதில்ல, இங்கே tasmac அங்கே என்ன வேறு பேரில் இயங்கும் ஒவ்வொரு மாநிலத்திலையும். அதை என்ன பண்ணுறீங்க? தடுத்துருவீங்களா? அங்கெல்லாம் ஊழல் இல்லையா?
எங்கே உங்கள் கூட்டணி ஆளுகிற பாண்டிச்சேரியில் போய் நிறுத்துங்க பார்ப்போம், அங்கே விலையை கட்டுப்படுத்துங்க பார்ப்போம். ஏன் முடியலை உங்களால்? இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அதை அறிக்கை கொடுக்குறாங்க. என்ன அறிக்கை கொடுக்குறாங்க? கூட்டுக்கொள்ளை நடக்கிறதுன்னு சொன்னார். ஆமாம், கூட்டுக்கொள்ளை தான் நடத்துகிறீங்க. முந்தா நாள் ஒரு பெரிய நாடகத்தை நடத்துனீங்க.
இல்லை, அவங்க ஈடிக்கு எதிராக போராட்டம், இடி ஊழலுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறாங்க. இப்படி தொடர்ந்து பாஜகவுக்கும் திமுக இடையில ஒரு மோதல் போக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இது ரெண்டு பேருக்கு இடையில நீங்கள் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பீங்களா, இவங்க இவங்க அடிக்கிற மாதிரி அடிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து திமுக பாஜக ஒரு நாடகம் ஆடுதுங்கிறத தமிழக வெற்றிகளும் தொடர்ந்து பதிவு செய்கிறாங்க. அதோடைய கோவத்தை அவர் வெளிப்படுத்துறாரு.
நம்ம தான் சொல்கிறோமே, ரெண்டு கூட்டணியில் தான் இருக்காங்க, மறைமுக கூட்டணியில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த குற்றச்சாட்டை இன்றைக்கி நேற்று நான் சொல்லலை, இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம் சொல்லியிருக்குன்னு சொன்னால் நான் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து ஸ்ரீமதி மரண பிரச்சனை நடந்ததோ அன்னையிலேருந்து இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
இல்லை, அப்படி பார்த்தா திமுக அதிமுக தொடர்ந்து மோதல் போக்கு தானே இருந்துகிட்டு இருக்கு அரசியல் ரீதியா.
சும்மா அதெல்லாம் நான் நான் கேட்குறேன், அதிமுக எதிர்கட்சி தானே, எந்த பிரச்சனைக்கு முன்னெடுத்து வந்து போராடி இருக்காங்க? வேங்கவேலுக்கு போராடி இருக்காங்களா அதிமுக? கேள்விப்பட்டதுண்டா?
இல்லை, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில ஒரு மோதல் போக்கு இருந்துட்டு தானே இருக்கு. அது நாடாளுமன்றமாக இருக்கட்டும், தமிழகமாக இருக்கட்டும்.
அது சும்மா நான் அது நாடகம், சும்மா அது நாடகம் நடிக்கிறாங்க, நம்மகிட்ட மம்மாத்து காட்டுறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க. தமிழக வெற்றி கழகம் தெளிவான அறிக்கையை சொல்லியிருக்கிறது. உடனே annamalai சொல்கிறாரு, நடிகையின் இடுப்பை பிடிப்பீர்கள். ஏன் உங்கள் கட்சியில் சரத்குமார் பிடிச்சார், என்ன அது பேர் என்ன
ம்
சொல்லுங்க பாப்பா. நமிதா பிடிச்சாங்களே, இடுப்பு கீழே எல்லாம் பிடிச்சாங்களே, அது என்ன? குஷ்பு
ம்
பேசுங்க annamalai, அதெல்லாம் பேசணும்ல. நடிப்பு என்பது ஒரு கலை, நாங்கள் அப்படித்தான் பார்க்குறோம். தமிழக வெற்றி கழகமும் அப்படித்தான் பார்க்குது.
இல்லை, சினிமா நடிச்சிட்டு இருக்கிறார், அங்க இருந்துட்டு யாரோ ஒருத்தர் அறிக்கை எழுதி தராரு, களத்துக்கு வாங்க முதல்ல, களத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாம விஜய் பேசுறாரு அப்படிங்கிறத அவர் சாரமா சொல்ல வராரு.
ஆ எந்த களத்துக்கு வரல?
எந்த களத்துக்கு வந்திருக்கிறாரு?
tasmac விஷயங்களில் அண்மையில் சேலம் மாவட்டத்தில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பெண்களை நடத்துகிறாங்க தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில். கண்ணுக்கு தெரியாதா? பரந்தூர் விமான நிலையத்துக்கு தலைவர் விஜயே போனார். பற அப்படியே பறந்தீங்களே. வேங்கவயலுக்கு போகிறோம்னு சொன்னோன்னா அப்படியே வெக்கி தலை குனிஞ்சு அப்படியே இவன் தான் குற்றவாளின்னு குடிச்சவனே ஆக்குனீங்களே. இப்போ அடுத்த மூவ் ஆ
இல்லை, அவர் லாஜிக்கா ஒரு பாயிண்ட் கேட்கிறாரு. annamalai லாஜிக்கா ஒரு பாயிண்ட் கேட்கிறாரு. இதே விஜய் பீஸ்ட்ல எப்படி நடிச்சிருந்தாரு?
ம்
பீஸ்ட்ல ட தண்ணி அடிக்கிற மாதிரி ஸ்மோக் பண்ற மாதிரிலாம் இவர் பண்ணலையா?
ம்
பீஸ்ட்ல இவர் கேரக்டர் என்னங்க அப்படின்னு கேட்கிறாரு.
ம்
அப்போ விஜய் அவர்கள் சினிமாவில் எப்படி இருக்கிறார், நிஜத்தில் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத அவர் அம்பலப்படுத்துறாரு.
ஏன் சினிமாவில் நல்ல கேரக்டர்லாம் நடிக்கலையா? ஏன் அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியல?
இல்லை, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு பி சினிமா வர்த்தகத்துக்கு அப்படி பண்ணி நடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் உள்ள பொம்பரை விட்டவருக்கு உறுதுணையாக கூட்டணி வச்சுக்கிங்களா? அது கண்ணுக்கு தெரியலையா? அதெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க. ஒரு சினிமாவை சினிமாவை பார்க்க தெரியாத தற்குறி annamalai. நான் சொல்கிறேன், அது ஒரு தொழில். ஒரு இயக்குனருக்குள்ளே என்ன இருக்கோ அதை வெளிக்கொண்டு வராரு, அதை நடிக்கிறார் நடிகர். நீங்கள் இயக்குனர்கிட்ட கேட்காம நடிகர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, எப்படி அது லாஜிக் இடிக்கலையா உங்களுக்கு?
அந்த லாஜிக் இல்லையா? இயக்குனர் என்ன சொல்லுகிறாரோ அதை தான் நடிகர் செய்ய முடியும். இந்த புத்தியோட annamalai க்கு இல்லைன்னா அப்புறம் என்ன நீங்கள் அரசியல்? என்ன நிறைய நடிகைகள் உங்கள் பக்கம் தானே நிற்கிறாங்க, உங்கள்கிட்ட தானே இருக்காங்க. நான் சொல்கிறேன், கர்நாடகத்தில் மூன்று அமைச்சர்கள் சட்டப்பேரவை வளாகத்திலேயே செக்ஸ் படம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே, அதுக்கு பேர் என்ன நினைவுக்கு இருக்கா உங்களுக்கு? அப்போ அது நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்காக சட்டசபை வளாகத்துக்குள்ளே போய் செக்ஸ் படம் பார்த்தீங்களா? annamalai பேசுங்களே. அதெல்லாம் தெளிவான அரசியல் நீரோட்ட பாதையில் தமிழக வெற்றி கழகம் அடியெடுக்க தொடங்கி இருக்கிறது. ரெண்டாம் ஆண்டில் அவங்க பக்காவாக பிளான் போடுறாங்க. உங்களுக்கு என்ன வலிக்குதுங்கிறேன். சரி, நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் வளர்ந்த கட்சி தானே இந்தியா முழுக்க இருந்திருந்து தவெக சின்ன பிள்ளை தானே, குழந்தை தானே அது, அதை போய் உங்களுக்கு ஏன்? என்ன காரணம்? உங்கள் அண்டவாளம் தண்டவாளம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரிஞ்சு போகும் அப்படிங்கிறதுக்காகவா?
இல்லைங்க. இப்போது தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக ஒரு கட்சி யாரோ ஒருத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னா திமுக ஆதரவாக யூடியூப்புகளில் பேசக்கூடியவங்க இவர் வந்து பாஜகவுடைய பி டீம், இவர் பாஜகவுடைய ஆள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
<laughs> இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஆ
பா பார்த்துருக்கோம். இப்போ அதே போல் தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக ஒருத்தவங்க இப்போ ஒரு ஒரு விமர்சனம் வச்சுட்டா உடனே இவங்க திமுகவுடைய ஆள், இவங்க திமுகவுடைய பி டீமு. இப்போ திமுக காரங்க பண்ணுறது தானே இப்போ நீங்களும் பண்ணுறீங்க.
அப்படி இல்லை. ஒரு செய்தி நான் சொல்கிறேன். இவ்வளவு பிரச்சனை நடக்குதுல்ல தமிழ்நாட்டில், எந்த பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு கண்டீங்க? பாஜக போடியா போராடிச்சா இருக்காது? ஒரு பிரச்சனை சொல்லுங்கள்.
ம் பட் சட்ட ஒழுங்கு விஷயத்துக்கு இன்னைக்கு tasmac விஷயத்துக்கு போராட்டம் பண்ணுறாங்கல்ல, tasmac வெளியே முதல்வருடைய படத்தெல்லாம் ஒட்டுறாங்கல்ல.
என்ன அப்படியா? அப்போ உங்கள் மா உங்கள் மா உங்கள் நீங்கள் ஆளுகிற மாநிலங்கள்லாம் அப்படி பண்ணிடுவீங்களா?
இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டீங்க.
ஆ போராடி முதல்வர் இல்லை இல்லை
இன்னைக்கு போராடி இருக்கிறாங்க, ஆயிரம் கோடி ரூபா ஊழல் முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பண்ணியிருக்கிறாங்க.
இடி ரை இருங்க, இடி ரைடு ஆயிரம் கோடி ரூபாய்ன்னு சொல்லியிருக்காங்க. இதுவரை இடி ரைடு வந்து நடத்திய இடங்கள்லாம் எத்தனை கோடி அள்ளினாங்கன்னு கணக்கு இருக்கா? வெள்ளரிக்கை வெளியிட முடியுமா? அந்த பணமெல்லாம் எங்கே கொண்டே பாதுகாத்து வச்சுருக்கிறீங்க? எந்த கட்டுப்பாட்டில் இருக்குது? எந்த பாதுகாப்பில் இருக்குது? பத்திரமா இருக்கா? ஆட்டை போட்டிங்களா? இதை கேட்குமா பாரதிய ஜனதா கட்சி?
ம். ம்.
நான் சொல்கிறேன், சுங்கவரித்துறையில் வந்து மிகப்பெரிய கோல்டெல்லாம் புதிக்க போப்பதை பிடிக்கப்படுறாங்க. விமான நிலையங்களில் தங்கம் பறிமுதல் செய்யப்படுது. இதுவரை நீங்கள் கைப்பற்றிய தங்கத்தினுடைய மொத்த மதிப்பை வெள்ளை அறிக்கை கொடுக்குமா? பாரதிய ஜனதா உதவி செய்யுமா? அதெல்லாம் ஏன் கேட்கல?
இல்லை இப்போ இன்னும் இல்லை
நான் என்ன கேட்குறேன்னா, tasmacல ஆயிரம் கோடி ஊழல் இல்லை, மூவாயிரத்தி ஐநூறு கோடி ஊழல் நடந்திருக்கிறது. நான் சொல்லலை, சமூக ஆர்வலர்கள் பேசுகிறார்கள். அதுக்கு பதில் சொல்லுங்க. அவன் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ஊழல் நடந்ததை அதை மறைப்பதற்கு annamalai ஆயிரம் கோடின்னு இப்போ பிரசித்தி அப்படியே பிரபலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. மூவாயிரத்தி ஐநூறு சொல்ல.
இல்லை senthil balaji அவர்கள் இது குறித்து சொல்லும்போது அப்படி எதுவுமே இல்லை உள்ள, அப்படி இவர்கள் சொல்வதற்கான அந்த முறைகேடு நடந்திருப்பதற்கான எந்த முகாந்திரமும் அது இல்லை, பணியிட மாற்றம் மற்ற இந்த குழுக்கள் வாங்கல் எல்லாமே நேர்மையாக நடக்குது அப்படின்னு சொல்லி அதை மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாரு.
ம் ம் ஆ நான் சொல்லவா? இல்லை, நான் senthil balajiக்கு ஒன்று சொல்கிறேன். இரவு பத்து மணிக்கு மேலே ஒரு வியாபாரம் நடத்துறீங்களா நீங்கள் பார்க்குள்ள? என்ன இலக்குன்னு உங்களுக்கு சொல்லவா? மாதம் ஒரு கோடி ரூபா கொடுத்தாகணும். தெரியுமா உங்களுக்கு அந்த வியாபாரத்தை பற்றி?
tasmac கடையில் வியாபாரம் செய்கிறது வியாபாரமே இல்லை. இரவு பத்து மணிலேருந்து மறுநாள் காலை பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரை விற்கிதுல ஒரு வியாபாரம். அந்த வியாபாரம் தான் பெரிய வியாபாரமே.
எங்க நடக்குது? ஒரு பெரிய அபாண்டம் இல்லையா அது? அப்படின்னா நீங்க ச காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட் குடுக்கலாம். அதை எடுத்து காவல்துறையிட்ட புகார் குடுக்கலாம்ல?
கா காவல்துறை தான் இங்கே பாதுகாப்புக்கே நிற்கிது. அவங்கள்ட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. என்னை தூக்கி உள்ளே வைக்கவா? நல்ல வழி தேடுறீங்களே. நீங்கள் வேணால் கேமராவாக எடுத்துகிட்டு வாங்க, எல்லோரும் சேர்ந்து கேமராவும் சேர்ந்து உள்ளே போவோம்.
ம்.
எங்கெங்க நடக்கலை? ஒரு இங்கே பாருங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு கடையில் ஒரு கோடி ரூபா நைட்டு வியாபாரத்துக்கு பணம் வரணும்.
இல்ல அப்படி இருந்தாலும் ஒரு tasmac
நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது.
ம். சரி, அப்படி இருந்தாலும் அது குறிப்பிட்ட ஒரு tasmacல அங்க இருக்கிற அங்க இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய அவங்க செய்யக்கூடிய ஒன்றாக தானே பார்க்க முடியும். அதுக்கு எப்படி அந்த மதுவிலக்குத்துறை அமைச்சரே அதுக்கு பொறுப்பாக முடியும்?
ரகசிய உத்தரவுன்னு ஒன்று இருக்கே, அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரியாதா?
இல்ல இப்போ சிலிண்டருக்கு அம்ப அங்க இருக்க இப்போ இங்க வந்து டெலிவரி போட வரவங்க எக்ஸ்ட்ரா இருபது ரூபா முப்பது ரூபா கூட வாங்குறாங்கன்னா நம்ம அது என்ன மோடி பாக்கெட்டுக்கு போகுதுன்னு நான் சொல்லுவோம்.
ஆ
அந்த மாதிரி அங்க tasmac வேலை செய்யக்கூடியவங்க பண்றதுக்கு எப்படி அந்த துறை அமைச்சரே எப்படி பொறுப்பாவாரு?
பாருங்க, இப்போ சிலிண்டர் வந்து தூக்கிட்டு வரான்ல, ஞாயிற்றுக்கிழமை கேட்டாலும் கொடுப்பான் தெரியுமா? தெரியுமா தெரியாதா? அவன் வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா வச்சு ஏன் கொடுக்குறான்னு சொன்னால் மாடிப்படி ஏறி கொண்டாந்து கொடுக்குறான். மூணு மாடி நாலு மாடி ஏற்றுறானுங்க. அவன் மனிதநேயத்துக்கு கொடுக்குறான். சாராய கடையில் வேலை செய்கிறவனுக்கு மனிதநேயம் பார்த்து கொடுக்குறான். அவங்களுக்கு பத்து ரூபா இருபது ரூபா. என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
இல்ல நான் இங்க வந்து அது மோடி பாக்கெட்டுக்கு போகுதுன்னு சொன்னா சரியா இருக்குமா? அது மாதிரி தானே அது. இதுக்கு எப்படி ஒரு துறை அமைச்சரே பொறுப்பாவாரு?
ஏங்க டாஸ், நான் என்ன கேட்குறேன்னா நான் என்ன கேட்குறேன்னா சிலிண்டர் போடுறவன் எல்லாம் அரசு ஊழியரா? அதுக்கு பதில் சொல்லுங்க.
ம்.
அன்றாடம் கட்சிகளுங்க, அவனுக்கு ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுக்குறது என்ன தப்பு? அதை போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அங்கே வேலை செய்கிறவனுக்கு சம்பளங்க, அரசு சம்பளங்க, அவனுக்கு ஓய்வூதியங்க,
ம்.
அவனுக்கு சம்பளம் கொடுக்குறீங்க. நைட்டு போனால் பத்து பாக்ஸ் இருபது பாக்ஸ் எடுத்து யார் வந்து பார் வச்சுக்கிறானோ அவன்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டு போயிடுறீங்க. காலையில் வந்து கல்லா கட்டணுங்க, நைட்டுக்குள்ளே அதை வித்துறணும், இல்லைன்னா உனக்கு டெண்டர் இல்லை.
ம்.
அது தெரியுமா உங்களுக்கு?
இதுக்கு எப்படி துறை அமைச்சர் எப்படி காரணமாக இருப்பாரு?
துறை அமைச்சருடைய ரகசிய உத்தரவுல தானே இதெல்லாம் நடக்குது. இல்லைன்னா ஏன் பா போலீஸே பாதுகாப்பு கொடுக்குதாங்க நைட்டு வியாபாரத்துக்கு? நீங்கள் போங்க, நான் தான் சொல்கிறேன்ல, ரிஃப்ளெக்ட் சேனலை நான் ஒன்று எனக்கு ரிஃப்ளெக்ட் சேனலில் ரிஃப்ளெக்ட் சேனலில் அந்த கோயம்பேட்டில் நடந்த அட்டுழியத்தை அழகாக தோல் உரிச்சிங்கல்ல, பார்த்தேன்.
இல்ல இது எப்படி ஒரு பெரிய குற்றச்சாட்டு இல்லையா ஒரு துறை அமைச்சர் மேல வைக்கிறது?
அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. வேணா கேமரா எடுத்துகிட்டு வாங்க, என் பின்னாடி வாங்க. இரவு பத்து பத்து மணி ஒரு நிமிடத்தில் மறுநாள் காலை பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது வரை நடக்கிற வியாபாரத்தை நம்ம வீடியோ எடுப்போம். ஆனால் அடி விழுந்தா நீங்கள் வாங்கிக்கணும்.
<laughs> ம்.
அடியால் வச்சுருக்கான், போலீஸே முன்னாடி நிற்கிறாங்க.
போலீஸ் தெரிஞ்சு நடக்குதா?
எனக்கு கிண்ட கிண்டல் பண்ணுறீங்களா என்னையா? இல்லை கிண்டுறீங்களா? ஏன் நான் தான் சொல்கிறேன், கேமரா எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு நான் காட்டி விட்றேன், அழகாக எடுத்துருங்க. ஒளிஞ்சு தான் எடுக்கணும்னு தெரிஞ்சு எடுத்தீங்கன்னா உங்களை உதச்சே விடுவாங்க. பெரிய மாபியா கும்பல் அதுக்கு பின்னால் இருக்குது.
ம்.
என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? எந்த நாட்டில் நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க? கேவலமான நாடில் நம்மெல்லாம் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏங்க கஞ்சா விற்கிறாங்க பகலையில், போலீஸ் வாங்கினாங்கண்ணே ஜவப்புல கிட்ட அடி சொல்கிறீங்க, போலீஸே கண்ணை காட்டுறாங்க.
ம்.
வாங்க காட்டுறேன். எனக்கு தெரிஞ்சு கே கே நகர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் பதினோரு இடங்களில் கஞ்சா விற்கிறான். அங்கே இருக்கிற அத்தனை tasmac நைட்டு வியாபாரம் நடக்குது. இல்லைன்னு மட்டும் மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். இதற்கு பின்னால் மிகப்பெரிய சக்தி இருக்குங்க.
எவ்வளவு துணிச்சலாக விற்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? எந்த பயமும் கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு அதிகார வர்க்கம் அவ்வளவு துணை நிற்கிறது. காலையில் நான் ஒரு அஞ்சரை மணிக்கு அப்படி நடைபயிற்சி போனோம்னா இந்த குப்பையை எடுத்துகிட்டு போவேன். ஒரு முப்பது பேர் மல்லாக்க கிடக்கிறான். கொசு கடிக்குதா என்னன்னே தெரில. அதில் நாலு பேர் வாந்தி எடுத்துக்கிட்டு கிடக்கிறான். விடிய காலம் ஜோராக நடக்குது வியாபாரம். கேட்டால் என்ன சொல்கிறான், குளிருக்கு கொஞ்சோண்டு கட்டிங் போட்டனே, தெரிஞ்சவனும் கூட. இப்போ இதுக்கு பேர் என்ன? வாங்கன்னா நான் சொல்கிறேன், கேமரா எடுத்துகிட்டு வாங்க காட்டுறேன், நீங்கள் வேணால் வீடியோ எடுத்து போடுங்க.
ம். ம்.
நான் வீடியோக்குள்ளே வரமாட்டேன். ஏன்னா எனக்கு என்னை கொலை பண்ணி விடுவாங்க.
ம்.
அவ்வளோ பெரிய மாபியா பின்னாடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
ம். சரி, இப்போ அந்த விஜய் விஷயத்துக்கே வரேன். இப்போது ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் நிறைய படங்கள் வெளியே வரும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அந்த வீடியோலேயே சொல்கிறார்ல, என்ன சொல்ல வர்றாரு?
நிறைய படமெல்லாம் வெளியில் இல்லை. இந்த அறுபத்தி ஒன்பதுங்கிற ஒரு திரைப்படம் வெளியில் வரப்போகுது, விஜய் அறுபத்தொம்போதுன்னு நினைக்கிறேன். அப்படின்னா ஒரு மாபெரும் பட்ஜெட் படம், ஒரு அறுநூறு கோடியோ எழுநூறு கோடியோ செலவழிச்சு அது பிரம்மாண்டம் அட்லி படம்னு நினைக்கிறேன். அந்த படம் வந்து வருகிற ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகுது. அது வர கொஞ்சம் அவங்க அந்த முதலீடு போட்டவங்களுக்கு நம்ம தொந்தரவு கொடுக்க வேண்டாம், அவங்க சம்பாதிக்கணும், இவ்வளோ முதலீடு போட்டிருக்கிறாங்க நம்மளை நம்பி, அதற்காக அவர்களுக்கு எந்த விதமான குந்தகமும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை கொஞ்சம் அப்படி தள்ளி போடுறாரு. ஜூனுக்கு பிறகு எது எது சந்தர்ப்பவாதம் இல்லைங்க இதில் இல்லை இல்லை த இது தனக்கான பிரச்சனை.
சந்தர்ப்பவாதமாக இருக்கிறாருங்கிறத நைஸாக சொல்கிறீங்க. சந்தர்ப்பவாதமாக இருக்கிறாரு, தனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, வியாபாரத்துக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறாரு.
நான் தான் தெளிவாக சொன்னேன், தனக்கான பிர எங்க அவருக்கு என்னங்க பிரச்சனை? அவர் சம்பளம் வாங்கிட்டு நடிச்சிட்டாருங்க, அவருக்கு என்ன பிரச்சனை? ஒருத்தர் அறநூறு கோடி போட்டுருக்கிறான்னா அவன் முதலீடு எடுக்கணும்ல.
ஒரு தன்னுடைய படத்தை கூட படத்தை கூட இப்படி நழுவி சுழுவாக தான் போவாரா? கட்சியை எப்படி நழுவி சொல்லாமல் போவார்?
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு படம் வந்து வெளியாக போகுது.
அப்போ க சொத்தை பாதுகாக்கிறது தான் வந்தாரா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாங்கல்ல.
இல்லை இல்லை ஏற்கனவே சொத்தை பாதுகாக்கிறது இல்லைங்க. ஒருத்தன் அறநூறு கோடி நம்பி போட்டிருக்கான், அவன் பணம் எடுக்கணும்ல. படம் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, அவனுக்கு அந்த லாபம் கொடுக்கணும்ல.
ம்.
நம்ம இந்த நேரத்தில் ஆர்ப்பாட்டம் அது இதுன்னு போனால் இப்போ சினிமாத்துறை அது நாசுக்கா சொல்கிறோம், அதை வந்து அந்த கேள்விக்கே நீங்கள் வரமாட்டேங்கிறீங்களே. ஏங்க படத்துக்கும் இதுக்கும் என்னங்க சம்மந்தம்? படம் அது வாட்டுக்கு ரிலீஸ் ஆக போதே, வருமானம் வரப்போதே, ஏன் வந்து பயப்படுறாருன்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் நியாயமான கேள்வி.
ம்.
அதில் நான் பதில் சொல்வதற்கு தயார் இருக்கிறேன். சினிமா ஒட்டுமொத்த சினிமா துறையை கார்ப்பரேட் கம்பெனிகள்கிட்ட இருக்குது.
ம்.
அப்போ அந்த கம்பெனி யார் யார் தமிழ்நாட்டில்?
இல்லை, இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு கேள்வி வருது.
ஆ சொல்லுங்கள், நீங்கள் எங்கே வருவீங்கன்னு தெரியும்.
சினிமா படத்துக்கு பயந்துக்கிட்டு சினிமா இதுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, அந்த அவங்க நம்மளை தம்பி முதலீடு போட்டவங்களும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, ஒரு ஜூனுக்கு அப்புறம் தான் ஒரு தீவிர அரசியல் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்கன்னா, நாளைக்கு மோடிக்கு பயந்துக்கிட்டு, ஒரு பாஜகவோட இடி ரைடுக்கு பயந்துக்கிட்டு, இன்கம் டேக்ஸ் பயந்துக்கிட்டு தமிழக வெற்றி கழகத்தை பாஜக கிட்ட அடகு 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 வைக்க மாட்டாருன்னு எப்படி நம்ம நம்புறது?
ஆ விஜய் வந்து கொள்ளையடிச்சு வச்சுருக்கிறாரா? மலையில் குடஞ்சி கோடிக்கணக்கில் பதுக்கி வச்சுருக்கிறாரா? தன் சொந்த உழைப்பால் நடித்து சேர்த்த பணத்தில் அரசியல் இயக்கம் நடத்துகிறார். அவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருக்கிற முதல் நடிகராக தமிழ் திரையுலகில் இருக்கிற விஜய் தன்னுடைய நடிப்பே உதறி போட்டுவிட்டு களத்துக்கு வர்றாரு. இதை கொத்த ஏன் பாரதிய ஜனதா மிரட்டணும்?
இல்லை, டைம் டு லீடுன்னு ஒரு தலைவா படத்துக்கு அப்போ போட்டார்.
ம்
ஜெயலலிதா அம்மையார் போய் சந்திச்சார். அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும்.
தெரியும்
போயிட்டு வந்து டைம் டு லீடை எடுத்தவர் தானே. டைம் டு லீடை எடுத்தவர் நாளைக்கு கட்சியை கொண்டு போய் பாஜக ஒப்படைக்க மாட்டாரு, என்ன என்ன உத்தரவாதம் சொல்ல முடியும்?
என்ன காரணம்? இல்லை இல்லை உங்கள் இல்லை இல்லை உங்கள் கேள்வியிலே ஒரு பதில் இருக்குல்ல. ஆளுங்கட்சினா மிரட்டுவாங்க,
ம்.
பதில் இருக்குல்ல. இப்போ ஆளுங்கட்சி யார்?
இல்ல மிரட் மிரட்டுறாங்கிறத பணிஞ்சிட்டார்ல, பயந்துட்டார்ல, அதை அப்படி தானே புரிஞ்சுக்க முடியும்.
இருங்க இருங்க இருங்க, ஆ பணியலை. அதான் ஏங்க புலி இல்லை இல்லை புலி புலி பதுங்குதுங்கிறதுக்காக ஐயோ பயந்து போச்சுன்னு சொல்லுவீங்களா?
எதுக்கு எடுத்தாருன்னு ஒன்று இருக்குங்களா, டைம் டு லீடா?
அது என்ன அணுகுமுறை? ஆட்சியாளர்களுடைய வழிமுறைகள் கொடுங்கோன்மையாக இருக்கிறது. இந்த ஆட்சி வந்து தன்னுடைய படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம பல்வேறு சிக்கல்களை கொடுக்கும்.
இதெல்லாம் தெரிஞ்சுன்னா அரசியலுக்கு வரணும், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தானே வருவார்.
ஆமாம் ஆமாம், அதனால தான் இப்போ என்னென்னா அந்த ஜூன் வரை ஏன் அந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் வெகுண்டெழுகிற சம்பவங்களை ஏன் செய்யாமல் இருக்கிறாங்க விஜய் அப்படின்னா இதான் காரணம். இருங்க, நான் மூணு மாதம் ஏன் அவசரப்படுறீங்க நீங்கள்?
ம்.
நீங்கள் எதுக்கு அவசரப்படுறீங்கிறேன். உங்கள் விஜய் என்னமோ உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டது மாதிரியும் ஸ்டாலின் வந்து உங்களுக்கு அள்ளி கொடுத்தது மாதிரியுமே பேசிகிட்டு இருக்கிறீங்க. இல்லை உதயநிதி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாரா சொல்லுங்கள்.
கேள்விக்கு நான் சந்தேகத்தை தான் எழுப்புறேன்.
இல்லை இல்லை நான் என்ன, நீங்கள் சந்தேகம் எழுப்பலை, ஆணித்தரமாக அடித்தது மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
விஜய் ஏதோ துரோகம் பண்ணியது மாதிரி. ஒரு விஷயம், குழந்தை பிறந்திருக்கு, தவழுது, நடக்கும்போது கவனிங்க.
அப்போ annamalai சொல்கிற குழந்தை தானே அவரு.
குழந்தையாகவே இருக்கிறதுல என்ன தப்பு? குழந்தையாக இருந்தால் தானே வளர முடியும்.
அரசியலுக்கு எப்படி அந்த குழந்தையா இருந்தால் அரசியலின் குழந்தை அப்போ.
ஏங்க அஞ்சு வயசில் தாங்க எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சார்.
ம்.
இருங்க, என்ன இப்போ தானே
நீங்கள் எம்ஜிஆர், நீங்கள் விஜயே வந்து இந்த ரெண்டாம் ஆண்டு கூட்டத்திலே பேசும்போது சொன்னார், அறுபத்தி ஏழில் எப்படி நடந்தோம், எழுபத்தி ஏழில் எப்படி நடந்தோம். எம்ஜிஆருக்கு அதுக்கு முன்னாடி ஒரு திமுகவில் பயணிச்சு ஒரு மக்கள்லாம் இருந்திருக்கிறாங்க, சட்டம் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கிறாரு. விஜயை வந்து எம்ஜிஆரோட ஒப்பிடுவது எந்த அளவுக்கு இந்த ஒப்பீடுகள் சரியாக இருக்கும் நீங்கள் தான் சொல்லணும்.
எம்ஜிஆர் யார்?
இல்லை, இந்த ஒப்பீடுகள் எந்த அளவுக்கு சாத்தியமானதாக இருக்கும்?
நடிகர். சரியாக தான் இருக்கும், சரியாக தான் இருக்கும்.
ம்.
எம்ஜிஆர் நடிகர், ஒரு ஆளுமை மிக்க நடிகர்.
ம்.
விஜயும் ஆளுமை மிக்க நடிகர். அவரும் அரசியல் தளத்துக்கு வர்றாரு வந்தார், இவரும் அரசியல் தளத்துக்கு வர்றாரு.
ம். ம்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம்.
என்ன பிரச்சனை? என்ன இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை ஏன் பெரிய எம்ஜிஆர் என்ன பெரியார் கொள்கையை தாங்கி பிடிச்சவரா?
இல்லை, அவர் கட்சி திமுக அந்த மாதிரி பின்னணியிலே வந்தார். விஜய் அந்த மாதிரி எதுவும் இல்லைல்ல.
பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவரா?
அது மாதிரி தான் விஜய்ன்னு சொல்ல வரீங்களா?
அப்படி சொல்லலை. எம்ஜிஆர் இல்லை இல்லை பெரியார்ட்டையும் அண்ணாக்கிட்டையுமே இல்லையே விஜய், கருணாநிதிகிட்டையும் ஸ்டாலின்கிட்டையும் இல்லையே விஜய்.
இப்போ நீங்கள் சொல்கிறது அப்படி தானே சொல்ல வந்தீங்க. ம்.
தனி ஒருவனாக நின்று கொண்டிருக்கிறார். அவர் அழகாக சொல்லிட்டார். என்ன சொன்னார்? தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் எங்களுக்கு வழித்தோன்றர்கள்னு சொல்லிட்டார். இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு?
ம்.
என்னதான் உங்களுக்கு பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. விஜய், நீங்கள் ஒரு விஷயம் பேசும் பொருளாக இருக்கிறார்ல, அதுதான் வெற்றி.
ம்.
நீங்கள் விஜயகாந்த் ஆரம்பிக்கும் போது தாம் தும்னு குதிச்சிங்களா? இல்லையே. விஜய் ஆரம்பிக்கும் போது மட்டும் பயங்கரமாக குதிக்கிறீங்க. இது என்ன அணுகுமுறை?
ம்.
அங்கே தான் உங்களுக்கு பயம் இருக்குது. நாடு காத்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்லதொரு ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்குவதற்கு ஜூன் வரை பொறுத்துருங்கன்னு தான் சொல்கிறோம்.
ம்.
அந்த பொறுமை உங்கள்கிட்ட இல்லையே. என்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ண போறீங்க, கையை போட்டு பிசைகிறீங்க.
ம்.
அது கொழுக்கட்டைக்கு பிசைஞ்சாலும் ஏதோ ஒரு புண்ணியம் இருக்குங்க. சும்மா போய் பிசைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. விட்டுருங்க.
ம்.
ஜூனுக்கு பிறகு பாருங்கள், தமிழ்நாடு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கான களப்போராட்டத்தை விஜய் தொடங்குவார் என்கிற நம்பிக்கை.
ம்.
ஏன்னா நெருங்கி பேசிக்கிட்டு இருக்கிற எல்லாரோடையும் அந்த கட்சியில் இருக்கிறவங்க என்னோட தொடர்பில் இருக்காங்க. அவங்க சொல்லுகிற விதத்தை பார்த்தால் ஆச்சரியமாக இருக்குது நம்மளுக்கு. ஆகையால் வருகிற அந்த சட்டமன்றம் வர நீங்கள் பொறுமையாக இருக்க வேணாம். ஜூன் வர பொறுமையாக இருங்க. அதுக்கு பிறகு பாருங்கள், களம் வேறு மாதிரி மாறும், மாற இருக்கிறது.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.